வீட்டில் ஹோமங்கள் செய்வது எதற்கு? பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படும் அதிகாலை வேளையில் செய்யப்படும் எல்லா ஹோமங்களும் விசேஷமானவை, கூடுதல் பலன்களை தருபவை. அக்னியை தூதுவனாக பாவித்து குறிப்பிட்ட தெய்வத்திற்கு அவிர்வாகம் அனுப்பி அருள் பெறுவதே ஹோமம். இவற்றில் ஸ்ரீ கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், ஸ்ரீ சௌபாகிய லட்சுமி ஹோமம் ஆகியவற்றை கண்டிப்பாக அதிகாலை வேளையில் செய்ய வேண்டும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த காலத்தில் செய்வதால் தெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்கின்றன சாஸ்திரங்கள். செல்வம் சேர குபேர லட்சுமி, வியாதிகள் அகல தன்வந்திரி பகவான், திருமண பாக்கியம் கிட்ட ஸ்ரீ காமேஸ்வரி, குழந்தை பேறு கிடைக்க சந்தான கோபால ஹோமம், வீடு வாஸ்து தோஷம் நிவர்த்திக்க வாஸ்து சாந்தி ஹோமம், செய்வினை அகல சுதர்சன ஹோமம், உயர்கல்வி பெற ஸ்ரீ நீல சரஸ்வதி போன்ற ஹோமங்களை வீட்டிலேயே செய்யலாம். முக்கியமான ஹோமங்கள் மதியம் 12 மணிக்குள் முடித்து விடுவதே உத்தமம். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக அமர்ந்து ஹோமங்களை செய்வது அதிக பலன்களை தரும். கணபதி ஹோமங்கள் எல்லா மங்கள நிகழ்ச்சிகளுக்கும் செய்யப்படுவது. புது வீட்டில் குடிபுக, புது தொழில் தொடங்க இதை செய்வார்கள். இது பொதுவாகவே இடையூறுகள் நீங்க செய்யப்படுகிறது. சுதர்சன ஹோமம் நினைத்த காரியம் நல்லபடியாக நிறைவேறவும் எதிரிகளை வெற்றி கொள்ளவும் செய்யப்படுவது. நவகிரக ஹோமம் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்க செய்யப்படும் ஹோமம் இது. லக்ஷ்மி குபேர ஹோமம் தனலாபத்துக்காகவும் வியாபார வளர்ச்சிக்காகவும் செய்யப்படுகிறது. சரஸ்வதி ஹோமம் கல்வி அறிவு பெருக செய்யப்படுவது. சண்டி ஹோமம் நம் வளர்ச்சிக்கு குறுக்கே நிற்கும் தடைகளை அகற்ற செய்யப்படுவது. ஆயுஷ்ய ஹோமம் நீண்ட ஆயுள் வேண்டி செய்வது. தனவந்திரி ஹோமம் நோயற்ற வாழ்வு பெற செய்யப்படும் ஹோமம். தில ஹோமம் யமபயம் நீங்க செய்யப்படுவது. ஆவஹந்தி ஹோமம் தானியம் செழிக்க விவசாயிகள் செய்யும் ஹோமம். மாக மிருத்யுஞ்சிய ஹோமம் அகால மரணத்தை வென்று நீண்ட நாள் வாழவும் எல்லா விதமான பயங்கள் நீங்கவும் செய்யப்படுவது. வாஸ்து ஹோமம் வீட்டு பிரச்சனைகள் நீங்க பயன்படுவது. புருஷ சுக்த ஹோமம் ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என வேண்டி செய்யப்படுவது. ஸ்ரீ சுக்த ஹோமம் பெண் குழந்தை பிறப்பதற்காக. பகவத்கீதா ஹோமம் வீட்டில் அமைதி நிலவ. சுயம்வர பார்வதி பரமேஸ்வரா ஹோமம் திருமணம் தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்க செய்யப்படுவது. சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் குழந்தை பாக்கியம் வேண்டி செய்யப்படுவது. ஐக்கிய மத்திய ஹோமம் குடும்ப பிரச்சனைகளால் சிதறாமல் ஒற்றுமையாக இருக்க செய்யப்படுவது. வித்யா விஜய ஹோமம் நாம் படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க வேண்டி செய்யப்படுவது. ரணமோசன ஹோமம் கடன் தொல்லை தீர. இது போல ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஹோமங்கள் இருக்கின்றன. நமக்கு நன்மை தர வேண்டி செய்யப்படுவது ஹோமங்கள். pen tv Tamil சேனலுக்காக மூத்த செய்தியாளர் ஜோதீஸ்வரனுடன் சேவர்தனி ஏழுமலை.